வீர தமிழச்சி, ஜல்லிக்கட்டு மங்கை அப்படின்னு பயங்கரமா நம்ம எல்லாருமே தலையில தூக்கி வச்சு ஆடுனவங்க தான் நம்ம ஜூலி அவர்கள். அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா இவங்க போய் பேசினது, மாத்தி மாத்தி பேசினது, அதெல்லாம் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா பரணி அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது, அப்புறமா ஆங்கர் ஆகுனது, மாடல் ஆகுனது, ஹீரோயின் ஆகுனது. ஸோ இப்படி படிப்படியா ஜூலியோடைய முன்னேற்றம் வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு மன்னர் வேகரா அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சு முடிச்சிருந்தாங்க. ஐந்து நிமிட காட்சிகளுக்கு தான் வந்திருந்தாங்க. இருந்தாலும் அந்த படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரண்டாவதா வந்துட்டு அம்மன் தாயி அப்படின்ற ஒரு படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்துடைய ட்ரைலர்லாம் வெளியே வந்துச்சு. ஸோ நீங்க எல்லாமே நல்லா பார்த்துருப்பீங்க. ஜூலி வந்துட்டு ரொம்ப ஆக்ரோஷமா இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரைலர் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. ஆனால் தற்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜூலியுடைய இந்த படம் வெளி வருமா வராதா அப்படின்றதாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அம்மன் தாயி படம் ட்ரைலர் வெளியே வந்தப்ப வந்துட்டு இந்த படம் எப்போ வெளியே வரும் அப்படின்றத வந்துட்டு இன்னும் சரியா சொல்லவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விநியோகஸ்தரும் இந்த படத்தை வாங்குவதற்கு முன் வரல அப்படின்றதாங்க. ஸோ இதனால வந்துட்டு ஜூலியும் அம்மன் தாயி படக்குழுவினரும் பயங்கரமா அப்செட்ல இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். ஒருவேளை எந்த ஒரு விநியோகஸ்தரும் வரலனா இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணாங்களோ அவங்களே வந்துட்டு வெளியே விடுவதற்கு வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அவரும் வந்துட்டு தற்போது அமைதி காத்து வந்துட்டு இருக்காராம். ஒருவேளை படம் நஷ்டத்துல போயிடுச்சுன்னா என்னங்க செய்யுது, அதனால அவரும் வந்துட்டு பயங்கரமா யோசிச்சு வந்துட்டு இருக்காராம். இதனால ஜூலிக்கு தான் வந்துட்டு ரொம்பவே கடுப்பா இருந்து வந்துட்டு இருக்காம். ஏன்னா ஆல்ரெடி அனிதா எம்பிபிஎஸ் அப்படின்ற ஒரு படத்துல இவங்க நடிக்கலாமா வேணாவா, அந்த படத்துலயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே வந்துட்டு கேஸ்லாம் ஃபைல் பண்ணிருக்காரு. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் நடக்குமா நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல இந்த படத்தை யாரும் வாங்குறதுக்கு முன் வரலன்னா ஜூலி எப்படிங்க அடுத்த படத்துல நடிக்க முடியும், யாரு வந்துட்டு ஜூலி அடுத்த படத்துல நடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தற்போது ஒரு டாக் சமூக வலைதளத்துல வந்துட்டு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஜூலி நடிச்ச முதல் படத்துக்கே இப்படி ஒரு பரிதாப நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஜூலி கான்பிடன்ஸை விட்டுறாதீங்க, கண்டிப்பா இந்த படம் வெளியே வரும், உங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு ரொம்ப ஆறுதலா ஜூலிக்கு வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்களாம். இது சம்பந்தமா ஜூலிக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா தாராளமா சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.